வணக்கம். அஸ்ட்ரோ மணீஸ். இந்த எண் ஜோதிடத்தை நான் ஆரம்ப காலத்தில் மூன்று வருடங்களுக்கு முன் ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு விழிப்புணர்ச்சி மற்றும் சிந்தனைக்கான பதிவாகவும் தியாகிகளை பற்றியும் மோட்டிவேஷனல் நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு ஒரு யூடியூப் சேனல் கடந்த காலத்தில் நான் வெளியிட்ட எண் ஜோதிடத்தில் உடைய பகுதியில் நட்பு பகை என்று அதிகமான நேயர்கள் விரும்பி பார்த்ததால் நான் ஜோதிடத்தை பற்றி அறிந்த பல தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வகையில் என் ஜோதிடம் அடுத்தது நவ என்னுடைய அனுபவங்களை தேடல்களில் நான் நான் அனுபவித்த நவகிரக அது நியூம நியூமராலஜி மட்டுமல்லாமல் ஏடுகள் மற்றும் நவக்கோள்களுடைய ஜோதிடர்கள் இதை பற்றி நான் அனுபவங்களை வெளியிட்டுள்ளேன். அந்த வகையில் இந்த எண் ஜோதிடத்தை பொறுத்தவரை கடந்த பதிவு ஏழாம் எண்ணை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் எட்டு மற்றும் பதினேழு இருபத்தாறு தேதி விதி எண் பிறவி எண் சனி உள்ளவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி இங்கு சிறிது நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் எனது அனுபவத்தில் முப்பது நாற்பது ஆண்டுகள் அனுபவத்தில் இதனை நான் வெளியிடுகிறேன். நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள். எனவே இந்த சனியை பொறுத்தவரை ஏதாவது ஒரு பெரிய குறை இல்லாமல் இருக்காது. மேலும் சில பேர் திருமணம் வேண்டாம் என்று இருப்பார்கள், சில பேர் திருமணம் செய்து கொண்டு சிரமப்படுவார்கள். அந்த வகையில் இந்த பெயர் எழுத்தில் உள்ள ஒரு குறைகளை நான் கூற இருக்கின்றேன். இந்த வகையில் இருபத்தாறு பற்றி நான் குறிப்பிடும்போது இந்த எண் வயோதிகத்தில் வறுமையையும் வீண் முயற்சியையும் குறிக்கின்றது. இந்த எண் பெயராக உள்ளவர்கள் நண்பர்களாலும் கூட்டாளிகளாலும் பெருத்த கஷ்டங்கள் ஏற்படும். தொட்டதெல்லாம் தோல்வியாக முடியும். குழப்பத்தையும் தோல்வியையும் குறிக்கும் இவன் ஆயுளையும் குறைக்கும். கொலை செய்யக்கூடிய விரோதிகளையும் ஏற்படுத்தும். நண்பர்கள் லட்சிய வாழ்க்கையை ஆரம்பித்து பின்னர் லட்சியங்களாம் காற்றில் பறக்க விட்டு பணத்துக்காகவும் பதவிக்காகவும் சிரமப்பட நேரிடும். இந்த எண்ணை நீங்கள் பாருங்கள். யாராவது உங்கள் இருபத்தி ஆறு எண்ணில் உங்களுக்கு தெரிந்தவர்களெல்லாம் இந்த உண்மையை ஒத்து ஒப்பிட்டு பார்க்கவும். மேலும் முப்பத்தி ஐந்தாவது எண் பிறவி எண்ணாக எதிர்பார் பெயர் எண்ணாக ஒருவர் எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்பட ஏது உண்டு. அதே மாதிரி நாற்பத்தி நாலாவது எண் பெயரில் உள்ளவர்கள் கண்டிப்பாக சிறைவாசம் நிச்சயம் உண்டு. இது எட்டாம் எண்ணினுடைய இது ஒரு நிச்சயமில்லாத ஒரு ஐம்பத்தி மூணு அதே போல்தான், அறுபத்தி ரெண்டும் அதே போல்தான். மேலும் இந்த துரதிருஷ்டமான எண் பெயர் எழுத்தாக உள்ளவர்கள் தங்கள் பெயர் எண்ணை மாற்றி வைத்துக்கொள்ளவும். துரதிருஷ்டமான எண், மன தைரியம் இருக்காது, கோழைகள். இவருக்கு மஞ்சள் நிறமே அதிர்ஷ்டமான வர்ணம். மற்றும் அணியக்கூடாதவை கருப்பு, பாக்கு கலர், சிவப்பு பொருந்தாது. ரத்தனம், ரத்தனத்தை நீலக்கற்கள் இவர்கள் அணிந்தால் இந்திர நீலம் அணியலாம். தேவியின் நிறம். மேலும் இந்த எழுத்து எஃப் எட்டு எட்டாம் எழுத்து, பி எட்டாம் எழுத்து எழு எழுத்து இந்த எழுத்தில் பெயர் உள்ளவர்கள், ஆரம்ப எழுத்தாக உள்ளவர்கள், எஃப் அல்லது பியில் உள்ளவர்கள் தங்களுடைய உடைய குணாதியங்களை ஆய்வு செய்ய பாருங்கள். பெயர் மாற்றிக்கொள்ள பிறந்த தேதி எட்டு எண் அல்லது கூட்டு எண் எட்டு அல்லது பெயர் எண் எட்டாக வருபவர்கள் தங்கள் உடைய சனியினுடைய ஆதிக்கத்திலிருந்து விலக வாழ்க்கையில் வெற்றி ஏற்படும். எனவே தங்கள் பெயரை நீங்கள் மாற்றி அமைத்து கொண்டு பயன்பெற நலம் பெற நினைக்கிறோம். இந்த இருபத்தி ஆறாம் எண் உள்ளவர்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால் கண்டிப்பாக விபத்து மரணம் ஏற்படுத்தி இருக்கும். யாராவது உங்களுக்கு தெரிந்த நபர்கள் இருபத்தி ஆறு எழுத்தில் பெயர் உள்ளவர்கள் உதாரணம் பல உண்டு. இருந்தாலும் பொது வெளியில் அதனை இங்கே பிரஸ்தாபிக்கக்கூடாது, வெளியிடக்கூடாது என்ற காரணத்தினால் இருபத்தி ஆறு பெயர் உள்ளவர்களுடைய மரணத்தை சந்தித்தார்கள் என்பார் மிகையாகாது. மற்றும் என் உதாரணத்திற்காக உடைய நவ கிரக அஸ்ட்ராலஜியில் புலியின் வைத்து பரிகாரம் செய்தவர்கள் தங்களுடைய மரணத்திலிருந்து தப்பித்தார்களா என்ற ஒரு கேள்வியுடன் இந்த பதிவை நான் உங்கள் முன் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். பயனடையவும். என் ஜோதிடமும் நட்சத்திர ஜோதிடமும் அஸ்ட்ராலஜியும் ஓரளவு இணைந்தே வரும். எனவே இந்த ஏழு எண் கேது, அதே அந்த கேது அந்த அவருடைய நட்சத்திர ஜாதகம் அஸ்ட்ராலஜியை பார்த்தாலும் அது அது ஒத்துப்போகும். அதே போல்தான் சனி எட்டு பதினாறு இருபத்தி ஆறு உள்ளவர்களும் அவருடைய அஸ்ட்ராலஜியிலும் அதிகபட்சம் ஒத்து போகும் என்பது உண்மை. எனவே இரண்டும் ஒன்று முதல் ஒன்பது வரை இந்த நவக்கோள்கள் ஒன்பதையும் அடிப்படையாக கொண்டது எண் ஜோதிடமும் பிரமிடுகளில் சித்திர வடிவங்களாக இன்றும் இடம்பெறுகிறது என்பது உண்மை. உலக நாடுகள் அனைத்தும் எண் ஜோதிடத்தை பின்பற்றுகிறார்கள் என்பது உண்மை. எனவே இந்த ஜோதிட பகுதிக்கு எம்மை இந்த எண் ஜோதிடத்தினுடைய நட்பு பகை அதிகமான நேயர்கள் பார்த்ததால் இதை நான் ஈடுபட நேர்ந்தது. நன்றி, வணக்கம். தொடரவும், பயனடையவும்.